தோழ்வார் கடவூர் வீரட்டனாரே. ஆரூரமந்தரசே போற்றி, சீரார் திருக்கையாரா போற்றி போற்றி. ஓம் சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஓம் எல்லாம் சிவன் என நின்றாய் போற்றி. ஓம் எரிசுடராய் நின்ற இறைவா போற்றி. ஓம் கொள்ளார் வழுவார் படையாய் போற்றி. ஓம் கொள்ளும் கூற்றொன்றை புதைத்தாய் போற்றி. ஓம் கல்லாதார் காட்சிக்கு அரியாய் போற்றி. ஓம் கற்றாரிடும்பை களைவாய் போற்றி. ஓம் வில்லால் விஜனரண மெய்தாய் போற்றி. ஓம் வீரட்டம் காதல் விமலா போற்றி போற்றி. ஓம் உண்ணாமுலையம்மை திருவடிகள் போற்றி போற்றி. அண்ணாமலைப் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. பச்சைநாயகியம்மை திருவடிகள் போற்றி போற்றி. பட்டிப் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. ஓம் பெரும் கருணாம்பிகை திருவடிகள் போற்றி போற்றி. அவிநாசியப்பரே சூழொளி விளக்கே சொறி குழல் அணைமுளை மடந்தை பாதியே பரனே பால்கொள்வன் நேற்றாய் பங்கைய சயனம் மால்மரியா நீதியே செல்வ
விளக்கே பணிமுளை மடந்தை பாதி. பாப்பா எங்க இருக்கா? Happy birthday. செல்வ திருப்பெருந்துறையுள் மலர்மே
திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியே ஆதரித்தழைத்தால் அதென்றுவே என்னூரே அருளாயே.
மேவிய சீர் ஆதரித்தழைத்தார் என்று அருளாயே.
அதென்றுவே என்னூரே அருளாயே. ஓடாமல் தந்த தமையடியார் பதம் போற்றி.
பகடியார் பதம் போற்றி.
புராணக் கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமலி குன்றத்தூர் சேக்கிழாரடி போற்றி.
கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமலி குன்றத்தூர் திருக்காரடிகள் சிவஞானம் பெற்றுயர்ந்த மெய்கண்டார் இணைத்தாள் போற்றி.
ஈராண்டில் சிவஞானம் பெற்றுயர்ந்த மெய்கண்டார் இணைத்தாள் போற்றி. நாராண்ட பல்லடியார் கருள் புரிந்த அருணந்திரட்டாள் போற்றி.
நாராண்ட பல்லடி
நீராண்ட கடந்தை நகர் பரஞான சம்பந்த நிழல்தாள் போற்றி. சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பதும திருத்தாள் போற்றி போற்றி.
செம்பதுமம்
திருமுறையே சைவ நெறி கருவூலம் தென்தமிழின் தேன்பாகாகும்.
தேன்பா திருமுறையே
திருமுறையே கயிலையின் கண் சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம்.
செய்த திருமுறையே
திருமுறையே நடராசன் கரம் வருந்த எழுதியரு தெய்வ நூலாம்.
எழுதியருள் திருமுறையே சொக்கேசன் மதிவழி
திருமுறையே சொக்கேசன் மதிவழிவாய் மலர்ந்தருளும் சிறப்பிற்றாமல்.
சிறப்பிற்றாமல் குருவின் திருமேனி காண்டல் தெளிவு குருவின் சிறுநாமம் செப்பல் தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல் தெளிவு
தெளிவு குருவின் திருமேனி காண்கல், தெளிவு குருவின் திருநாமம் சொற்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே.
தானே.
உருவாதருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு ஜபமாலை தந்த சத்குருநாதர் திருவடிகள் ஆனந்த மணிவாசகப் பெருமான் திருவடிகள் நால்வர் பொற்றால் எம் உயிர்த்துணையே அருவாண்மை நாயன்மார் திருவடிகள்
அரோகரா. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி.
சிவா திருச்சிற்றம்பலம்
தில்லையம்பலம்.
ஓம் ஆதார சக்தி போற்றிவோம், ஆமஜிருக்கை போற்றிவோம், அரவஜிருக்கை போற்றிவோம், சிம்மஜிருக்கை போற்றிவோம், யோகஜிருக்கை போற்றிவோம், தாமரை இருக்கை போற்றிவோம், சூரிய மண்டலம் போற்றிவோம், சந்திர மண்டலம் போற்றிவோம், அக்னி மண்டலம் போற்றிவோம், சக்தி மண்டலம் போற்றிவோம், பராசக்தி மண்டலம் போற்றி போற்றிவோம். வானுலகும் மண்ணுலகும் வாழ மறைவாழ பான்மை தரும் செய்ய தமிழ் பார்மிசை விளங்க ஞான மதம் ஐந்து கரம் மூன்று விழி நாள்வாய் ஆனை முகனை பரவி அஞ்சலி செய்கற்பம். எல்லாம் வெள்ள கற்பக விநாயகப் பெருமான் எழுந்து அருள்க. ஓம் திருவடி நீரிட்டருள்க, உச்சி குறைந்தருள்க, குப்பை செவ்வாய் நினைந்து அருள்க. ஓம் சலம்பூவோடு தூப மறந்தறியே, தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியே, நலம் தேங்கிட உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன், உழந்தார் தரையில் பணிகொண்டுழல்வாய், உடல் உள்வுரு சோலை தவித்தருளாய், அலந்தேன் அடியேன் அதிகை கடில
வீரட்டானத்துறை அம்மானே.
பாலும் தெளிதேனும்
பாகும் பருப்பும் இவை
இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன்.
கோலம் செய்துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ்
மூன்றும் தா. கற்பக விநாயகர் விளங்குகின்ற ஆனைமுக பெருமானே, நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய நன்னாளிலே குருவருளும் திருவருளும் உணர்த்திய வண்ணம் எங்களுடைய குழந்தையின் நாள் மங்கள வழிபாட்டின் பொருட்டு எங்களுடைய இல்லத்திலே நினைக்க முக்தி தரும் அண்ணாமலை திருப்பதிகங்களையும் ஆனந்த மணிவாசகப் பெருமான் தன்
அண்ணா திருப்பதிகங்களையும் ஆனந்த மணிவாச தன்னுடைய கைப்பட எழுதிய திருவாசகத்தையும்
தன்னுடைய கைப்பட எழுதிய திருவாசகத்தையும் முழுதுமாக ஓதக்கூடிய வழிபாடுகள் அனைத்தையும் நாங்கள் செய்யும் பொருட்டாக அருள்பாலித்து இவ்வழிபாடுகள் அனைத்தும் எவ்வித இடர்பாடுகளும் தங்குதடைகளும் நேராவண்ணம் நாங்கள் நடத்தும் பொருட்டாக திருவருள் பாலித்தும்
ஓதக்கூடிய வழிபாடுகள் அனைத்தையும் நாங்கள் செய்யும் பொருட்டு அருள்பாலித்து வழிபாடுகள் அனைத்தும் எவ்வித இடர்பாடுகள் தங்குதடைகள் நேராவண்ணம் நாங்கள் நடத்தும் பொருட்டு திருவருள் பாலித்து
எங்களுடைய குழந்தையனுடைய பிறந்த நாள் நிகழ்வாக கொண்டாடக்கூடிய இவ்வழிபாட்டின் பயனாக எங்களுடைய குழந்தைக்கு நோயற்ற வாழ்வும் குறைவிலா செல்வமும் எல்லா நலன்களையும் நீங்காத செல்வங்களையும் பொருந்துமாறு அருள்பாலித்து வழிபாடுகள் அனைத்தையும் தாங்களே தலைமையேற்று முன்னின்று நடத்தி தருமாறு தங்களுடைய திருவடிகளில் தூய மலரிட்டு வேண்டி வழிபடுகின்றோம்.
எங்களுடைய குழந்தையினுடைய பிறந்த நாள் நிகழ்வாக கொண்டாடக்கூடிய இவ்வழிபாட்டின் பயனாக எங்களுடைய குழந்தைக்கு நோயற்ற வாழ்வு குறைவில்லா செல்வம் எல்லா நலன்களும் நீங்காத செல்வம் பொருந்துமாறு அருள்பாலித்து வழிபாடு அனைத்தையும் தாங்களே தலைமையேற்று முன்னின்று நடத்தித் தரும் உங்களுடைய திருவடிகளை தூய மலரிட்டு வேண்டி வழிபடுகின்றோம்.
எல்லாம் வல்ல விநாயக பெருமானே திருவருள் புரிவீர்களாக.
விநாயகப் திருவருள் புரிவீர்களாக.
கவும் எருதேறுவதல்லால்
முகிலும் சடையிளவெண் பிறை முடிமேல் கொள அடிமேல் அதிரும் கழல் அடிகட்கிடம் அண்ணாமலை அதுவே.
மரவம் சிலை தரளம் மிகு மணி உந்துவெள் அருவி அரவம் செய்ய முரவம் படும் அண்ணாமலை அண்ணல்.
உரவம் சடை உலவும் புனலுடனாவது மோரார் புரவம் கமழ் நறுமென் குழல் உமை புல்குதல் குணமே.
பெருகும் புனல் அண்ணாமலை பிறை சேர் கடல் நஞ்சை பருகும் தனை துணிவார் பொடி அணிவாரது பருகி.
கருகும் இடருடையார் கமழ் சடையார் கழல் பரவி உருகும் மனமுடையார் தமக்குரு நோயடையாவே.
கரிகாலன குடற்கொள்வன கழுதாட்டிய காட்டில் நரி ஆடிய நகுவென் தலை உதையுண்டவை உருள.
எரியாடிய இறைவர்க்கிடம் இனவண்டிசை முரள அரியாடிய கண்ணாலொடும் அண்ணாமலை அதுவே.
ஒளிரு புலி அதல் ஆடையன் உமை அஞ்சுதல் பொருட்டாள் பிளிரு குரல் மதவாரணம் பதனம் பிடி துரித்து.
வெளிரூபட விளையாடிய விகிர்தன் ராவணனை அலறுபட அடத்தானிடம்
விளவார்கனி படநூறிய கடல் வண்ணனும் வேத கிளர்த்தாமரை மலர் மேற் உரை கேடில் புகழோனும்.
அளவாவன மடலாகிய அண்ணாமலை அண்ணல் தளரா முலை முறுவல் உமை தலைவன் அடி சரணே.
வேர் வந்துர மாசூர் தரவையில் நின் துழல்வாரும் மார்வம் புதை மலிசி வரமறையா வருவாரும்.
ஆரம்பர மொழிகொள்ளின் அண்ணாமலை அண்ணல் கூர்வெண் மழுப்படையான் நலக்கழல் சேர்வது குணமே.
குணமே. வெம்புந்திய கதிரோன் ஒளி விழகும் விரிசாரல் அம்புந்தி முயையில் ஐ தவன் அண்ணாமலை அதனை.
கொம்புந்தவ குயிலாளுவ குளிர்காழியும் ஞான சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே.
இந்திரனை தோழெடுத்து எச்சம் தலையணிந்து அந்தரமே செல்லும் அரக்கரியோடு தகர்த்து சிந்தி திசையே தேவர்களை ஓட்டுகந்து செந்தார் பொழில் புடை சூழ் தென்னன்
பெருந்துறையார் வல்லார மாமலையே வாழுகணம்மானாய்
வல்லார மாமலையே வாழுகணம் ஊனாய் உயிராய் உணர்வாயினம் கலந்து தேனாய் அமுதமுமாய் திங்கள் கட்டியுமாய் வானோ பதியா வையமக்கு தந்தருளும் தேனார் மலர் கொண்டை சேவகனாசி கொடி சேர் ஆனாய் அளவிறந்த பல்லுயிர்க்கும் போனாகி நின்றவா பொருளும் கணம்மானாய் சுடுவேன் பூங்கொன்றை சூடி சிவன் திறத்தோ கொடுவேன் கோடி முயங்கி மயங்கி நின்று கொடுவேன் செவ்வாய்க்கு உருகுவேன் உருகி செல்லுவேன் தேடி சிவன் கடலை சிந்திப்பேன் வாழவேன் மலர்வே அனலேந்தி.
தெளிவிலா அடியார்களுக்கு என்றும் வாராத செல்வங்களை வழங்குகின்ற கருணைமா கடலே நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய நல்ல நாளிலே குருவருளும் திருவருளும் உணர்த்திய வண்ணம் தங்களுடைய திருவருள் கருணையினால் எங்களுடைய இல்லத்தில் குழந்தையின் பிறந்த நாள் மங்கள விழாவை முன்னிட்டு தங்களுடைய திருவடிக்கு அண்ணாமலை பதிகங்களை விண்ணப்பமாக ஓதியிருக்கின்றோம்.
தெளிவிலா அடியார்களுக்கு என்றும் ஆறாத செல்வங்களை வழங்குகின்ற கருணைமா கடலே, நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய குருவருளும் திருவருளும் உணர்த்திய வண்ணம் தங்களுடைய திருவருள் கருணையினால் எங்களுடைய இல்லத்தில் குழந்தையின் பிறந்த நாள் மங்கள விழாவை முன்னிட்டு தங்களுடைய திருவடிக்கு அண்ணாமலை பதிகங்களை விண்ணப்பமாக கூறுகிறோம்.
இவ்விண்ணப்பத்தை தாங்கள் மனமுவந்து ஏற்று அருள்பாலித்து எங்களுக்கும் எங்களது குழந்தைகளுக்கும் எங்களது அடியார் பெருமக்களுக்கும் இல்லத்தை சார்ந்த அத்துணை அன்பர்களுக்கும் தங்களுடைய திருவடி அன்பும் நோயற்ற வாழ்வும் குறைவிலா செல்வத்தையும் தந்து அருள்பாலிப்பதோடு தங்களுடைய கருணையினால் எங்கள் குழந்தைக்கு கலையாத கல்வியும் குறையாத வயதும் கபடுபாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கருவிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வையும் தந்து அருள்பாலித்து ஞான குழந்தையாக வளரக்கூடிய வாய்ப்பினை நல்கி சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வை
இவ்விண்ணப்பத்தை நாங்கள் மனமுகந்து ஏற்று அருள்பாலித்து எங்களுக்கும் எங்களது குழந்தைகளுக்கும் எங்களது அடியார் பெருமக்களுக்கும் இல்லத்தை சார்ந்த அத்துணை அன்பர்களுக்கும் தங்களுடைய திருவடி அன்பும் நோயற்ற வாழ்வும் குறைவிலா செல்வத்தையும் தந்து அருள்பாலிப்பதோடு தங்களுடைய கருணையினால் எங்கள் குழந்தைக்கு கலையாத கல்வியும் குறையாத வயதும் கபடு வாராத நட்பும் குன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கருவணை இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் மாறாத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வையும் தந்து அருள்பாலி ஞான குழந்தையாக வளரக்கூடிய வாய்ப்பினை நல்கி சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு பெற்று நோயின்றி தங்களை என்றும் மறவாத நிலையோடு வாழ அருள் புரிய வேண்டுமாய் தங்களுடைய திருவடிகளை மனம் மொழி மெய்களினால் நன்கு நினைந்து தூய மலரிட்டு வேண்டி வழிபடுகின்றோம்.
பெற்று நோயின்றி தங்களை என்றும் மறவாத நினைவோடு வாழ அருள் புரிய வேண்டுமாய் தங்களுடைய திருவடிகளை மனம் மொழி மெய்களினால் தீர நினைந்து தூய மலரிட்டு வேண்டி வழிபடுகின்றோம். எல்லாம் வல்ல நினைக்க முக்தி தரும் பெருமானாக திகழக்கூடிய உண்ணாமுலை அம்மை உடனாகிய அண்ணாமலை பெருமானே ஏற்று திருவருள் புரிவீர்களாக.
எல்லாம் வல்ல நினைக்க முக்தி தரும் பெருமானாக நிகழக்கூடிய உண்ணாமுலை அம்மை உடனாகிய அண்ணாமலை பெருமானே ஏற்று திருவருள் புரிவீர்களாக.
உன்னை மறந்தறியே நாமம் என்னாவில் மறந்தறியே உழந்தார் தலையில் பழி கொண்டுழல்வாய் உடல் உள் ஒரு சோலை தவிர்த்தருளாய் அலந்தேன் அடியே அதிகை கெடில
கெடில வீரட்டான துறை அம்மானே விளக்கது இருள் கெடுப்பது நல்லக விளக்கது சோதி உள்ளது நல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக சோதி உள்ளது நல்ல
ஆளிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலுமே பூமிசை என்னம்பாலிக்கும் மாறு கண்டின்புற இன்னம்பாலிக்குமோ மேலிரவியே
அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலுமே பூமிசை என் அன்பு ஆலிக்கும் ஆறு கண்டின்புற இல்பாலிக்குமோ எவ்விரவியே வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சோ தாழ்த்த சின்னியோ தந்த தலைவனை சோழ்ந்த மாமல தோவி துதியாதே வீழ்ந்த வாவினையே நெடுங்காலமே.
ஆயும் நினைக்க மட நெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்ந்த மாமலர் தூவி துதியாதே வீழ்ந்த வாவினையே நெடுங்காலம் மேயவன்.
உள்ளம் பெருங்கோயில் ஓர் குடம்பாலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெள்ள தெளிந்த சீவன் சிவலிங்கம் கல்ல உடனைந்தும் காலமணி விளக்கே. ஓம். கற்பனை கடந்த சோதிகளுடைய உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலா சிற்பர வியோமமாகும் திரு சித்தம்பரத்துள் நின்று பொற்குடம் நடம் செய்கின்ற பூங்கழல்கள் போற்றி போற்றி போம்.
உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிற்பரம் பொற்குடம் நடம் செய்கின்ற பூங்கழல்கள் போற்றி போற்றி.
ஆதியாய் நடுவுமாகி அளவிலாளவுமாகி சோதியாய் உலகுமாகி தோன்றிய பொருளுமாகி வேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியாதென்றும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி ஓம். அண்ணாமலை பெருமான் திருவலரடிகள் போற்றி போற்றி ஓம்.
போற்றி போற்றி.
ஆரூரமந்தரசே போற்றி.
சீரா திருவையாறா போற்றி போற்றி.
போற்றி போற்றி ஓம். தென்தில்லை வந்திருளாடி போற்றி.
இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
தில்லையம்பலம்.
காண இனியது நீரு, கவனித் தருவது நீரு, பேணி அணிபவர்க்கு எல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானம் தகைவது நீரு, மதிகை தருவது நீரு, சேணம் தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே.
எல்லாம் நீரு. திருநீரே.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.